அன்போடு அழைக்கிறோம் அரவிந்த் சார்பாக. ஸோ அவர் ஒரு நிறைய சிறுகதை தொகுப்பு எழுதியிருக்கிறாரு, மொழிபெயர்ப்பு நூல்கள் எழுதியிருக்கிறாரு. குறிப்பாக அவர் ஒரு பள்ளியோட அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் கூட. தாமுய கேசா கலை இரவுகளில் அவரோட எல்லா மேடைகள்லையும் அவரை நீங்கள் பார்க்கலாம். சிறந்த நகைச்சுவை பேச்சாளர். எங்களை ஏன் டீச்சர் ஃபெயில் ஆக்குனீங்கன்னு ஒரு ஸ்டூடெண்ட் அவரை பார்த்து கேட்டிருக்கிறாரு. அதவே தன்னோட மொழிபெயர்ப்பு புத்தகத்துக்கு தலைப்பாக வச்சு நிறையா சிறுகதை தொகுப்புகளை வெளியிட்டிருக்கிறாரு.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். பெரும்பாலும் நல்ல ஒரு ஸ்வீட் சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு காஃபி குடித்தோம்னா காஃபி குடித்த டேஸ்ட்டே இருக்காது. நீங்கள் ரொம்ப ஜாலியாக சினிமா வச்செல்லாம் விளையாண்டுட்டு பார்த்த பிறகு அதுக்கு பிறகு ஒரு சிறப்புரை அல்லது ஒரு முன்னுரை பின்னுரைன்னு சொன்னால் அது எரிச்சலாக இருக்கும். நல்லா விளையாட்டோட ஜாலியாக விட்டுடணும். நான் உதயகுமார்கிட்ட முன்னே தெரிஞ்சிருந்தால் அதுக்கு முன்னால் நான் வந்திருந்திருப்பேன். ஆனால் பரவாயில்ல, கிளைமேக்ஸ் முடிஞ்ச பிறகு சில நேரம் இல்லை டைட்டில் போடுற மாதிரி இது முடிஞ்ச பிறகு ஒரு நிமிஷம் பேசி பார்க்குறோம், பார்ப்போம் எப்படி இருக்குதான்னு. எனக்கு இந்த வந்த பிறகு பார்த்த பிறகு என்ன தோணுச்சுன்னா, ஏற்கனவே அரவிந்த் நான் 2-3 தடவை வந்திருக்கேன். என் 2 மகளுக்கும் லேசர் பண்ணும்போது வந்திருக்கேன், எனக்கே ஒரு தடவை வந்திருக்கேன். எனக்கு அரவிந்தில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நேற்று கூட திருமங்கலத்தில் போய் ஒரு ரீடிங் கிளாஸ் வாங்கினேன் முந்தா நாள். எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் திருமங்கலம், அதை அப்புறம் சொல்கிறேன். மொதல் வந்து இங்கே பேசும்போது சினிமாவில் இவ்வளோ டக்கு டக்குன்னு சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. யார் நடிக்கிறா, அவனுக்கு என்ன பட்டப்பேர், அவனுக்கு என்ன சால்ட் அண்ட் பெப்பர்லாம் எனக்கு உலகத்தில் அப்படிலாம் கண்டுபிடிக்கவே முடியாது. பயங்கர பொது அறிவு உங்களுக்கு பார்க்கும்போது ஐஏஎஸ் கூட பாஸ் பண்ணிடுவீங்களோன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா அதிமுக பொதுச்செயலாளர் டிடிவின்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, நெஞ்சு வலிச்சிருச்சு. நீங்கள் எல்லோரும் 2016 தேர்தலில் ஓட்டு போட போகிறீங்கன்னு நினைக்கிறத விட நீங்கள் தான் 2011 14 ஓட்டு போட்டீங்கன்னு நினைக்கும் போது இல்லை பரவாயில்ல, அன்னன்னைக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க. போடும்போது அது யார் கட்சி தலைவர் கேளுங்க, பரவாயில்ல. இதுக்கு எல்லோரும் தான் ஒரு காரணம். பெரும்பாலும் வீட்டில் வந்து பொம்பளைக்கு வந்து கரப்பான் பூச்சிக்கு பயப்படுறது ஆம்பளைக்கு ரொம்ப பிடிக்கும். பயந்தவளாக ஒரு பொம்பளை இருக்கிறது ஆம்பளை ரொம்ப விரும்புவான். ஒரு கூறுகட்டவளாக இருக்கிறது அதை விட ரொம்ப விரும்புவான். ஏன்னா இவனுக்கு கூறு இருக்காது, இவன் சின்ன கோடாக இருப்பான். இவனை விட அது கூறு இல்லாமல் இருக்கணும்னா அது அதை விட சின்ன கோடாக தெரியணும். பல பொம்பளை சாகிற வரைக்கும் தன் அறிவை காமிக்காமலே செத்து போயிடுவாங்க. எங்கள் அம்மாலாம் அப்படி தான், கடைசி வரைக்கும் கெட்டிக்காரின்னு தெரியாமலே போயிடும். அதனால் எனக்கு இந்த உங்களோட பொது அறிவு மற்ற விஷயங்களை பார்க்கும்போது நம்ம எந்த அளவுக்கு நம்ம சினிமா நம்மளை வந்து மடக்கி வச்சுருக்கு, அல்லது எந்த அளவுக்கு வீட்டில் போய் டிவி பார்த்தா கூட பார்த்திங்கன்னா சீரியல் பார்ப்பாங்க. சீரியலில் ஒரு 4-5 பேட்டர்ன் தான் வரும், உங்களுக்கு தெரியும், நான் தனியாக சொல்ல வேண்டியதில்லை. ஒன்று, அவளை எப்படியும் கல்யாணம் பண்ண விடவே மாட்டேன்னு யாராவது ஒருத்தி எந்திரிச்சு வருவா. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவளை எப்படியும் குழந்தை பெற்றுக்க விடவே மாட்டேன்னு இன்னொருத்தி கிளம்பி வருவா. இன்னொரு மாமியா குழந்தை பெற்ற பிறகு குழந்தைய நான் கொல்லாமல் விட மாட்டேன்பா, ஒரு மச்சனை ஒருத்தன் கடத்தாமல் விட மாட்டேன்பா, இலவா நடத்துவாங்க சீரியலில். அதை பார்க்குறதுக்கு வீட்டில் எல்லா பேருங்களும் ரெடியாக இருப்பாங்க. அவன் நியூஸில் ஒரு நாளைக்கு 100 தடவை எடப்பாடி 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 எடப்பாடிங்கிறான். நல்ல வேளை ஜெயலலிதான்னு சொல்லாமல் போனீங்கன்னு எனக்கு ஒரு சந்தோஷம். என்னது மகாத்மா காந்தி செத்துட்டாரான்னு ஷாக் ஆகிற மாதிரி.
அதனால் நம்ம வந்து அப்படி பெண்களை அப்படி வச்சுருக்கோம். நம்ம வீட்டு பெண்களை வந்து நியூஸ் பார்க்க விடாமல் டிவி சீரியல் பார்க்க வச்சு, யாராவது டிவி சீரியல் உள்ளே வந்தால் கூட, எதனா திருடிட்டு போனால் கூட வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, டிவி சீரியல் பார்க்கும்போது தள்ளி போ, இல்லைம்மா திருடிட்டு போகிறாம்மா, போட்டும்டா விட்றா, இங்கே சாக போகிறா, அதை பாடுறா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெருக்கடியான நிலைமை நம்மகிட்ட இருக்குது. இன்றைக்கி டிவி சீரியல்ஸ் அந்த அளவுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை நம்ம மேலே ஏற்படுத்தியிருக்கு. டிவியில் செய்திகள் மற்ற பொது அறிவு மற்ற விஷயங்கள் நம்மள்ட்ட கிட்ட வராமல் இருக்குது. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இங்கே வரும்போது அரவிந்தில் இந்த மாதிரி எனக்கு ரொம்ப ரொம்ப உலகத்தில் ஆச்சரியமான விஷயம் அது. அது நீங்கள் எப்படி ஒத்துக்கிறீங்களான்னு தெரியாது. திருமங்கலம், மதுரை மாதிரி ஊர்களில் கூட, கிராமத்தில் கூட ஒரு 5 பேர் வேலை பார்க்குற டீ கடையில் கூட 3 பேர் வடநாட்டுக்காரர் இருக்கான். இங்கே ஒரு 4000 5000 பேர் இருக்கீங்க, எல்லாம் நம்ம ஊர் பொண்ணுங்களாகவே இருக்கீங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியம். இது அரவிந்தோட மிகப்பெரிய வெற்றி அது. அது ஆனால் என்னென்னா, இதை தொடர்ந்து கொண்டு போக முடியுமா, அரவிந்த் மாதிரி இன்னொரு இன்ஸ்டியூஷன் ஆரம்பிக்க முடியுமான்னு ரொம்ப ஆச்சரியமான விஷயம். எனக்கு உடம்பு முடியாதப்போ கொஞ்சம் நெர்வல் ப்ராப்ளம் வந்துச்சு. உடம்பு முடியாதப்போ டாக்டர்ஸ்லாம் யோசிக்கும்போது நான் யோசிப்பேன், உதயகுமார்கிட்ட கூட பேசியிருக்கேன், அரவிந்த் மாதிரி ஒரு ஜென்ரல் மெடிசனுக்கு, ஒரு நியூராலஜிக்கு, ஒரு கார்டியாலஜிக்கு யாராவது ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் தொடங்குவாங்களா ஒரு சேவை நோக்கத்தோடு அப்படின்னா அதெல்லாம் தொடங்க முடியாது. கார்பரேட் கம்பெனி 2000 3000 கோடி கொடுத்து நடத்திக்கிட்டு இருக்கான், தொடர்ந்து விட மாட்டான். அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். நான் கொரோனா நேரத்தில் என் மகளை கூப்பிட்டுட்டு இங்கே வந்தேன். மாஸ்க்கு போட்டிருக்கணும் அந்த நேரம். நம்ம வாத்தியார் இல்லையா, நம்ம பேசணும் போது மாஸ்க் எடுத்து விட்டுருவேன். அந்த டாக்டர் அம்மா ரொம்ப நாள் சொன்னாங்க, சார் மாஸ்க் போடுங்க மாஸ்க் போடுங்கன்னு. நான் வந்து மாஸ்க் போட்டு தான் மேடம் வந்திருக்கேன்னு. நீங்கள் வாய்க்கு மேலே எடுத்து விட்டீங்கன்னா அந்த மாஸ்க் போட்டு பிரயோஜனமே இல்லைன்னாங்க. எனக்கு மறுபடியும் ஏதாவது ஒரு கேள்வி கேட்பார், நான் சொல்லுவேன் படக்குன்னு கீழே இறக்குவேன். ஒரு சிஸ்டர் வந்தாங்க, படக்குன்னு ஏற்றி விட்டு ஒரு அமுக்கு அமுக்கி விட்டாங்க. எங்கள் அம்மா அடித்த மாதிரி இருந்துச்சு எனக்கு, சின்ன புள்ள அது. அப்புறம் வந்து எனக்கு செக் பண்ணும்போது காதை பாருங்கன்னாங்க. காதை பார்த்து, காதை பார்த்தீங்களா, காதை பாருங்கள் சார் அப்படின்னாரு அவர். நான் சொன்னேன், நல்லா இருக்குது சார், ஒரு சின்ன வெள்ளை வெள்ளை மட்டும் இருக்குது, இன்னொரு ட்ராப்ஸ் சின்ன வெள்ளையாக இருந்தால் நல்லா இருக்கும்னு. என்ன சார் நீங்கள் தோடை பார்க்குறீங்க, காதை பாருங்கள் சார்னாரு. அரவிந்துக்குள்ளே சுற்றி சுற்றி வந்தேன் நான், எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் காலையில் 7 மணிக்கு வந்தால் சாயந்தரம் 7 மணிக்கு தான் அனுப்புவீங்க, அது ஒரு குறை உங்கள்கிட்ட. ஒரு நாள் பூரா வச்சு செய்வீங்க நீங்கள். நல்ல வேளை பக்கத்தில் கேண்டீன் இருந்துச்சு, சாப்பிட வெளியூர் போகணும்னு அப்படியே ஓடிடலாம்னு நினச்சேன். கையில் ஒரு பட்டையை வேறு, அந்த கொரோனா நேரத்தில் கையில் ஒரு பட்டையை வேறு சுற்றி விட்டுருவீங்க. சாப்பிடும்போது அதை கலட்டலாமா, கலட்டினா மறுபடியும் உள்ளே விடாட்டி என்ன பண்ணுறது, பயந்துட்டு அப்படியே வந்து ஒரு நாள் பூரா காலையில் வந்தால் சாயந்தரம் தான். அதுக்கப்புறம் கார் பிடிச்சி வர்றதே இல்லை, ஒழுங்காக பஸ்ஸில் வந்துடுறது. ஒரு நாள் பூரா இருக்கணும், சுற்றி சுற்றி காமிப்பாங்க. அது நம்மள மாதிரி வயசான ஆளுக்கு எல்லா ரூமும் ஒரு போல் இருக்குது, ரூம் ஒன்று போல் இருக்கிறது இல்லை, சிஸ்டர் பூரா ஒன்று போல் இருக்குது.
எல்லாம் வெள்ளை வெள்ளையர்னு கழுத்தில் ஒரு இது மட்டும் போட்டுட்டு எல்லா பிள்ளையும் ஒன்று போல் இருக்கும். ஒரே வீட்டிலேருந்து எடுத்திருப்பாங்களே, ஒரு கிராமத்துலேருந்து எடுத்திருப்பாங்களேன்ற மாதிரி இருக்கும். எங்கேயாவது கொஞ்சம் வேறு பிள்ளை தெரியும், அப்புறம் மறுபடியும் ஒரே மாதிரியான டைப்லேயே வந்து பிள்ளைகள் சிக்கும். ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அரவிந்தில் எனக்கு என் எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு தெரிஞ்சது அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வேலைக்கு போகிற பெண்கள் பற்றியே ஒரு நல்ல அபிப்பிராயம் நம்ம நாட்டில் கிடையாது. பீகார், ராஜஸ்தானை விடுங்க, இந்தியாவில் முக்கியமான ஒரு முன்னேறின ஒரு சிந்தனை உள்ள மாநிலங்கள்னால் வெஸ்ட் பெங்காலு, கேரளா, தமிழ்நாடு சொல்லுவாங்க. பெங்கால்லே ஒரு படம் வந்துச்சு 79ல், 80ல் அது வந்து நேஷ்னல் அவார்டு வாங்குச்சு. ஏக் தீன் பிரதி தீன்னு ஒரு படம். ஒரு நாள் ஏக் தீன்னா பிரதி தீன்னா ஒவ்வொரு நாள்னு அர்த்தம். ஏக் தீன் பிரதி தீன்னு ஒரு படம் வந்துச்சு. ஒரு 5-6 பேர் இருக்க குடும்பத்தில் பிரெட் வின்னராக ஒரு பொண்ணு இருப்பாள். பிரெட் வின்னர்னா அவள் வேலைக்கு போனால் தான் கஞ்சி குடிக்கணும், கஞ்சி வாங்கி ஊற்றுறவ. சமையலுக்கு பணம் தர்ற ஒரு பொண்ணாக பிரெட் வின்னராக ஒரு பொண்ணு இருப்பாள். அவள் ஒரு நாள் டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு 5:30 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவா. ஒரு நாள் கொஞ்சம் 5:30 6 மணி வரைக்கும் வராமல் இருப்பாள். உடனே இவளோட இன்னொரு தங்கச்சி போய் ஒரு ஃபோன் பண்ணுவா ஆஃபீஸ்க்கு, வழக்கம் போல் உங்கள் அக்கா போயிட்டாலே இன்றைக்கி ஒன்றும் லேட் ஆகலை அப்படிம்பாங்க. அந்த பொண்ணு வந்து வேலைக்கு போயிட்டு அன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக வந்துடுவா, இருக்கு அந்த டயத்துக்கு வர்ற டயத்துக்கு வரமாட்டா. அவங்க அக்கா தங்கச்சி போய் ஃபோன் பண்ணுவா, எப்பயும் போல் போயாச்சேம்பாங்க. கொஞ்ச நேரம் கழித்து ஒரு 6 மணி 6:30 மணி ஆயிரும். அவங்க டெனண்ட்டு அந்த அவங்க வீட்டில் அந்த ஹவுஸ் ஓனர் வந்து என்னையா பொம்பளை பிள்ளைய வேலைக்கு அனுப்புனா 6:30 இன்னும் காணாமே லேசாக பதறுவார். இவங்க வீட்டை தாண்டி அடுத்த வீட்டுக்கு தெரிய ஆரம்பிக்கும். 7 மணி 7:30 மணிக்கு தெருவே கூடிரும். அந்த வீட்டில் ஒரு பொண்ணு வேலைக்கு போகிறா பாருங்கள் காணோம் அப்படின்னு. ஒரு 7:30 போல் சொல்லுவாங்க, ஒரு பொண்ணு ஆக்சிடென்ட் ஆகிட்டா, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்கா, ஒருவேளை அவளாக இருக்குமோ போய் பாருங்கள். அந்த காலத்தில் செல்ஃபோன்லாம் இல்லாத காலம். படம் 79ல் எடுத்தது. மிருலன் சென்னு ஒரு டைரக்டரு, பெங்காலி படம். வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். நீங்கள் சால்ட் பேப்பர் பார்க்குறத விட முக்கியமான படம் அது. எப்போ பார்த்தது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது பாருங்கள். ஒரு 7:30 மணிக்கு போய் பார்த்துட்டு அவங்க அண்ணன் தம்பி பார்த்துட்டு வருவான். இல்லை அவள் இல்லை, வேறு யாருக்கும் ஆக்சிடென்ட்டு சீரியஸாக இருக்கா, நம்ம அக்கா இல்லை அப்படிமா. ஒரு 8, 8:30 மணிக்கு அவ்வளோதான், அவள் எங்கேயோ ஓடி போயிட்டான்னு ஊரே முடிவு பண்ணிடும். 8:45க்கு வேகமாக வருவா. செருப்பை வேகமாக உதறிட்டு பெட்டில் போய் டப்புன்னு படுத்துட்டு அவளோட தூங்கிடுவா. படம் அதோட முடிஞ்சிடும். அவ்வளோதான் படம். மிருலன் சென்ட்டை கேட்டாங்க, விமர்சகர்கிட்ட கேட்டாங்க, யாருக்கும் அந்த பொண்ணு எங்கே போகிறான்னு தெரியாது. சரி டேரக்டருக்கு தெரியும்லன்னு அவர் அவார்டு வாங்கின பிறகு பெஸ்ட்டு பெங்காலி மூவி அது, national movie, best Indian movie அது, பெஸ்ட்டு பெங்காலி டேரக்டர் மிருலன் சென். அந்த அவார்டு 2 அவார்டும் 80s வாங்கி ஒரு விழா வச்சாங்க. பத்திரிக்கையாளர்லாம் கேட்டாங்க, அந்த சின்னுங்கிற பெண், அவள் பேர் சின்னு, அந்த சின்னு வந்து 8:45க்கு வந்தாலே அவள் எங்கே போயிருந்தான்னாங்க. மிருலன் சென் சொன்னார், எனக்கும் தெரியாதுன்னாரு.
எனக்கும் தெரியாது அன்றைக்கி லேட்டாக வந்தா. ஒரு பொண்ணு வேலைக்கு போகிறவ லேட்டாக வந்தால் என்ன ஆகுங்கிறத காமிக்க நினச்சேன் நான். இதே இது ஊரில் ஆம்பளை போய் தேனா ஊர் மேய்ச்சிட்டு ஊரெல்லாம் சுற்றிட்டு கூட வருவான். அவனை கேட்குறதுக்கு ஆளும் இல்லை, கேட்குறதுக்கான தேவையே சமூகத்துக்கு இல்லை. சமூகம் அதுதான் ஒரு பிரச்சனை. இன்னொரு தடவை ஒரு இந்த பல்வேறு விஷயங்களை பார்த்தீங்கன்னா சினிமாக்கள்லேயே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிறையா காமிக்கும்போது அந்த பொண்ணு மறு திருமணம் பண்ணால் ஒன்றும் குழந்தை அவள் பெற்றுக்காமல் இருந்திருக்கணும், ஃபஸ்ட் நைட்லேயே அவன் செத்து போயிருக்கணும், ஃபஸ்ட் நைட் நடக்கக்கூடாது, அவன் முதவே செத்து போயிருக்கணும். இல்லைன்னா அவள் அக்கா பொண்ணு தங்கச்சி பொண்ணு எங்கேயோ எடுத்து வளர்த்த பொண்ணாக இருக்கணும். அவள் பொண்ணோட ஒரு மறு திருமணம் காமிக்கவே மாட்டான். நீங்கள் ஆம்பளை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ வீட்டில் வச்சுருப்பான், இவ தான் எனக்கு உனக்கு அக்கா அப்படிமா. உடனே பாக்கியராஜ் சொன்னோன்னே அவனே அவனை தொட்டு கும்பிட்டுக்கிடுவா. அவன் ஃபஸ்ட்டு ஒய்ஃபு இவளுக்கு அக்கா ஆயிடுவா. எங்கேயாவது ஒரு சினிமாவில் ஒரு பொண்ணு வந்து ஒரு ஆம்பளை படத்தை வச்சு இவர் தான் உனக்கு அண்ணேன்னு சினிமா எடுத்திருக்கானா? எடுக்க முடியாது. ஜனங்க அதை விரும்ப மாட்டாங்க. ஏன்னா இது ஆண் மைய சமூகம் இது. நீங்கள் ஒரு படம் சேரன் நடித்தார், 3 பேரை லவ் பண்ணுவார், 3 பேரும் சின்சியராக லவ் பண்ணுவாங்க. கடைசி வரைக்கும் 3 பேர் நினச்சிட்டே இருப்பாங்க. பொம்பளைங்களுக்கு அப்படி நினப்பெல்லாம் தங்குறதே இல்லை. இது தங்குனா வெளியே சொல்கிறதும் இல்லை. அது பொம்பளை நல்லா தெரிஞ்சவனுக்கு தெரியும். சேரன் வந்து 3 பொண்ணுங்களும் வெளியே காமிக்கிற மாதிரி ஒரு படம் எடுத்திருப்பார். எங்கேயாவது ஒரு படத்தில் ஒரு பொண்ணு வந்து நான் ஸ்கூல் டேஸில் இவனை காதலிச்சேன், காலேஜ் டேஸில் இவனை காதலிச்சேன், வேலைக்கு வந்த பிறகு இவனை காதலிச்சேன், இப்போ உன்னை கட்டியிருக்கேன்னு ஒரு படம் எடுக்க முடியுமா? முடியாது, கூடாதுன்றவாங்க. ஏன்னா நம்ம சொசைட்டி அப்படி சொசைட்டி. அதனால் இந்த இப்போ அவர் பேசும்போது கூட சொன்னார், இதெல்லாம் தெரியலை பொது அறிவெல்லாம் என்ன அர்த்தம்னா, நம்ம ஒரு ஆண் மைய சமூகம் அது. ஆணுக்கு இருக்கிற தேவைகள் பெண்ணுக்கு இருக்குது, பெண்ணுக்கு இருக்கிற தேவைகள் ஆணுக்கு இருக்குன்னா, அப்படி ஒரு படத்தை காமிச்சு இவர் தான் உங்கள் அண்ணன், இவரை கும்பிட்டுக்கோன்னு அடுத்து வர புருஷன்ட்டு அவர் சொல்லணும், அதான் அடுத்து வர காதலன்ட்டு சொல்லணும். சொல்ல முடியாமல் தான் இருக்கும். இல்லைன்னா அவளும் செத்து போயிடுவா. பழைய படங்களில் பிரச்சனையே இல்லை. முக்கோண காதல் காமிப்பான், அவன் செத்தவன் அவன் செத்துருவான், அவன் செத்தவன் அவன் செத்துருவான். மிச்சம் இருக்கிற ஆள் சரியாக பேர் மிச்சமாக இருப்பாங்க. அப்படியே படம் எடுப்பான். உலகத்தில் அப்படி நடக்கிறதே இல்லை. ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒரு ஆண்மைய சமூகத்தில் கிராமத்திலிருந்து ஒரு பெண்கள் தங்கள் +2வை முடித்து விட்டு 2 ஆண்டு பயிற்சிக்கு வந்து, இப்போ என்னால் ஒரு சிஸ்டர் ரிசீவ் பண்ணாங்க, 35 வருஷமாக வேலை பார்க்குறாங்க. நான் கேட்டேன் எத்தனை வருஷம் வேலை பார்க்குறீங்கன்னு. ஐயோ பாவம் லட்சுமி சிஸ்டர், 35 வருஷம் இந்த வேலையை பார்க்குறீங்களா? எனக்கு நெஞ்சு வலிச்சிருச்சு. கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்க முடியாது, இது மொனாட்டனஸாக இருக்குமே, எப்போ பார்த்தாலும் யாரையா கையை பிடிச்சி இழுத்து கொண்டு போய் எங்கேயாவது உட்கார வச்சு சாயந்தரம் 7 மணி வரைக்கும் சுற்றுற வேலையாச்சு அப்படின்னு நினச்சேன் நான். தெரியல, அது வேறு வேறு இடம் இருக்குமா, வேறு வேறு வழி இருக்குமான்னு தெரியல. இந்த வேலை பார்க்குறதுக்கு ரொம்ப அர்ப்பணிப்பு வேணும். கமிட்மெண்ட் இல்லைன்னா பார்க்க முடியாது. என்னாலலாம் ஒரு நாள் பார்க்க முடியாது. ஒன்று மருந்து குடிச்சு செத்துருவேன், இல்லை விஷம் கொடுத்து கொன்றுவேன் அவனையாவது.
மொனாட்டனஸாக இருந்தால் வேலை பார்க்க முடியாது. அதனால தான் அவர் நல்லா கண்டுபிடிச்சி என்ன பண்ணியிருக்காரு, இந்த பிள்ளைங்க தான் சொன்னதை கேட்கும்னு நினச்சி கிராமத்து பிள்ளைங்களாம் பிடிச்சி ஜீவி வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்துருந்துருக்காரு. எவ்வளோ நாள் இது ஓடும் தெரியலை. ஏன்னா பெண்களுக்கு வந்து இன்றைக்கி டிஸ்ட்ராக்ஷன் நிறைய ஆயிடுச்சு, நிறைய விதமான தேவைகள் வந்துருச்சு. கிராமத்தில் இருக்கிற பெண்களுக்கே கூட பல்வேறு விதமான தேவைகள் அதிகரிச்சுட்டு வருது. நான் சொன்ன முதவே சொன்னபடி வடநாட்டுக்காரன்லாம் வேலைக்கு வச்சு செய்ய முடியாது. டாக்டர்ஸ் வேணால் வச்சுக்கலாம், இந்த பிள்ளைங்களை வைக்க முடியாது. ரொம்ப நான் உங்கள்கிட்ட பேசுகிறதுக்காக சொல்ல, நான் உண்மையிலே உதயகுமார்கிட்ட சொல்லியிருக்கேன். என்னை வேறு ஒரு தடவை ஒரு கூட்டத்துக்கு கூப்பிட்டாரு, எல்லோரும் கலந்துக்கிற கூட்டம்னாரு. வெறும் இந்த பிள்ளைங்க மட்டும் கலந்துக்கிற கூட்டத்தில் கூப்பிடுங்க, எனக்கு ஒரு வாயார ஒரு தடவை பாராட்டணும் போல் இருக்குன்னு நினச்சேன். உதயகுமார் இன்னைக்கு கூப்பிடும்போது என்னை சொன்னேன், எனக்கு உடம்பு முடியலை, எனக்கு கொஞ்சம் நியூரோ ப்ராப்ளம் இருக்குது, உதயகுமார் வரல. நீங்கள் தானே சொன்னீங்க வெறும் இந்த ஸ்டாஃப் மட்டும் இருக்கிறப்ப கூப்பிடுனீங்கன்னு, அப்படி ஒரு கூட்டம் நடத்துகிறீங்களா அப்படின்னு. ஆமாண்ணாரு. சரி அப்போ கண்டிப்பாக வர்றேன்னு சொல்லி உங்களெல்லாம் பார்க்கணுன்னு வந்துட்டேன். எனக்கு நீங்கள் ரொம்ப சர்வீஸ் பண்ணியிருக்கீங்கன்னு நான் நினப்பேன். நான் ஒரு 5-6 நாள் வந்திருந்தா கூட, 2-3 முறை வந்திருந்தா கூட என்னெல்லாம் சமாளித்து மேய்க்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப நான் ஒரு நாள் ஒரு இடத்துல கட்டுப்பட மாட்டேன். 10 நிமிஷம் உட்காருனீங்கன்னா கரெக்டாக 9 நிமிஷம் 59 செகண்டுக்கு 10 நிமிஷம் ஆச்சு சிஸ்டர், எங்கே போகிறதுன்னு கேட்பேன். இன்னொரு 10 நிமிஷம் இன்னொரு பக்கம் சேரை போட்டு உட்கார வைப்பாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் இந்த பிள்ளைங்க எவ்வளோ பொறுமையாக இருக்குன்னு. ஆனால் இவ்வளோ பொறுமையாக இருக்கிற பிள்ளைங்க வீட்டில் கண்டிப்பாக பொறுமையாக இருக்கவே முடியாது. எங்கேயாவது ஒரு இடத்துல வெடிப்பு வரணும். அவங்க பாவம், ஆம்பளைங்க பாவம். யாராவது ஒரு இடத்துல தான் நீங்கள் காமிக்க முடியும், வேலை பார்க்குற இடத்துல காமிக்க முடியாது. சர்வீஸ் பண்ணுறீங்க, ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, வீட்டில் காமிக்கலாம். சில வீட்டில் அதை புரிஞ்சிக்காமலே இருப்பாங்க, சம்பளத்தை மட்டும் கொண்டு வந்து கொடும்பாங்க. சில வீட்டில் புரிஞ்சிக்காமலே இருப்பாங்க. ஆம்பளைகளில் சரி வரணும்னா எவ்வளோ நாள் ஆகும்னு கடவுள்கிட்ட கேட்டானா, கடவுள் சொன்னார் அதை நான் சாகிற வரைக்கும் நடக்காது, நீங்கள் புத்தியை திருத்தவே முடியாதுன்னு. ஒரு 30-35 வருஷம் வாழ்ந்த ஒரு பொண்ணை கேட்டிருக்காங்க, உன் கணவரோட 35 வருஷம் தாம்பத்தியம் வாழ்ந்தீங்க, சுருக்கமாக அதை பற்றி சொல்ல முடியுமான்னாங்களாம். எவ்வளோ 5 நிமிஷத்தில் சொல்லவா, இல்லை ஒரு நிமிஷத்தில் ஒரு வாரியாசு கூட சொன்னால் கூட நல்லதான்னாங்களாம். அவங்க சொன்னாங்களாம் ம் ஊன்னாங்களாம். ஒரே வார்த்தை, 35 வருஷ வாழ்க்கையும் ஒரு ஊ முடிஞ்சு போச்சு. எந்த பொண்ணுக்கும் திருப்தி இல்லாத வாழ்க்கை தான் வாழ்க்கை முழுதும் அமையுது. ஆனால் திருப்தியாக இருக்க மாதிரி காப்பிக்க வேண்டிய வேலை இருக்குது நமக்கு. ஏன்னா பெண்கள் வந்து வைய தலைமைகள்னு தலைப்பு கொடுத்தாரு உதயகுமார் தான், அதை எனக்கு கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. என்ன விஷயம்னா, பெண்கள் 2 விஷயங்களை செய்யணும்னு நான் நினைப்பேன். ஒன்று வந்து நிறைய வாசிக்கணும், படிக்கணும். அது என்ன கதையாக இருந்தாலும் சரி, கவிதையாக இருந்தாலும் சரி, நாவலாக இருந்தாலும் சரி, எங்கே நேரம் இருக்குன்னு கேட்கக்கூடாது. மனசு இருந்துச்சுன்னா உங்களுக்கு நேரம் இருக்கும். என்னை கொண்டு வந்து உட்கார வச்சு 10 நிமிஷம் நான் கண்ணை மூடி இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஒரு புத்தகத்தை படிச்சிடலாம். இங்கே படிக்க முடியாட்டி கூட வீட்டில் போய் படிச்சிடலாம். புத்தகம் வாசிக்கணும். ரெண்டாவது நிறைய ட்ராவல் பண்ணணும். ட்ராவல் பண்ணுறதுனா எப்படின்னா, பாண்டிச்சேரியிலேருந்து ஜன்னலை கிச்சன் அடைச்சிட்டு மதுரை அரவிந்தில் வந்து இறங்கிட்டு மதுரையிலேருந்து பாண்டிச்சேரி போகிறதில்ல. குடும்பக்காரங்க அப்படி தான் கூட்டிகிட்டு போவாங்க.
அதை உதயகுமார் மாதிரி ஆள் என்ன சொல்லுவான்னா, ரொம்ப பாதுகாப்பாக கூப்பிட்டு வரணும்லம்பாங்க. என்னமோ ராத்திரி 10 மணி பொம்பளைகளை பார்க்காத மாதிரியும், அவங்களுக்கு இறங்கி கொஞ்ச நேரம் சுற்றி பார்க்க தெரியாத மாதிரியும், பத்திரமா கூப்பிட்டு வரேன் பத்திரமா கூட்டுறேன்னு நம்மளை எதுவுமே காமிக்காமல் கூப்பிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் சொல்லுவாங்க, உங்களை சீமையில் கேட்டாங்க, சின்னமனூரில் கேட்டாங்கன்ற மாதிரி உங்களுக்கு பாண்டிச்சேரி காமிச்சோம், மதுரை காமிச்சோம், விழுப்புரம் காமிச்சோம், எல்லாம் பஸ் ஸ்டாப்பாக காமிச்சு கூப்பிட்டு வருவாங்க. வீட்டு ஆம்பளை கூப்பிட்டு போனாலும் அப்படித்தான், நேராக வேளாங்கண்ணியில் இறக்கி இவங்களே சிஸ்டர் அங்கே 2 சிஸ்டரை காமிச்சு கூப்பிட்டு வந்து இந்த சிஸ்டர் அந்த சிஸ்டரை பார்க்க எதுக்கு போச்சு, திருச்செந்தூர் கூட்டிகிட்டு போய் ஒரு சாமியை காமிச்சு கூப்பிட்டு வந்துடுவாங்க. பக்கத்தில் ஒரு கடற்கரை இருக்கும், 4 பேர் உட்காந்து பேசுவேன். இந்த பொம்பளைங்க வெளியூர் ட்ராவல் பண்ண விரும்புகிற விஷயம் என்னென்னா, எனக்கு தெரிஞ்சது கொஞ்சம் சரியாக தப்பாக நீங்கள் சொல்லுங்கள், 4 ஊரை பார்க்குறது 4 மனுஷனை பார்க்கறது இல்லை. 2 நாளைக்கு இந்த நாய்களுக்கு சோறாக்கி போடாமல் இருக்கலாம், 2 நாளைக்கு இந்த நாய்களுக்கு ஆக்கி போடாமல் இருக்கலாம். 3ஆவது நாள் போனவுடனே வான்னு அது கேட்பாங்க. இதை விட மோசமான சாம்பாரை சாப்பிட்ருப்பாங்க ஹோட்டலில், ரசம் தண்ணி கலந்து கொடுத்துருப்பாங்க. 3 மணிக்கு இவன் போனதுனால நம்ம வீட்டு ரசம் மாதிரி இல்லையே நினச்சி ஒரு வாரத்துக்கு அடக்கி வாசிப்பாங்க. அதனால் ஊர் கூட்டு போகிறதுனா என்னென்னா, அந்த ஊரில் இருக்க சுற்றுப்புறத்தை முக்கியமான இடங்களை சுற்றி காமிக்கிறது. நேராக கோயிலுக்கு கூட்டு போகிறது, சர்ச்சு கூட்டு போகிறது, பள்ளிவாசல் கூட்டு போகிறதுலாம் அதெல்லாம் ரொம்ப வேஸ்ட்டு. அதெல்லாம் வீட்டில் எல்லாம் படம் பார்த்துருப்பாங்க, எல்லா சினிமாலும் பார்த்துருப்பாங்க. ஆனால் நம்ம பெண்கள் அப்படி வச்சுருக்கோம், ஒரு கட்டுக்குள்ளே வச்சுருக்குறோம். அதனால் நீங்கள் வந்து ஒன்று வாசிக்கிறது வாழ்க்கையில் முக்கியமான விஷயம். இன்னொன்று ட்ராவல் பண்ணுறது. ட்ராவல் பண்ணுறதுனா வெளிநாட்டுக்கு போகணும், வெளி மாநிலத்துக்கு போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஊர் கிராமத்திலே நம்ம படித்த பள்ளிக்கூடம் எப்படி இருக்குன்னு திரும்பி நடந்து போய் பார்த்துட்டு வர்றது ஒரு ட்ராவல் தான். கையை பின்னால் கட்டி நெஞ்சை நிமித்தி ஒரு சிஓ பார்க்குற மாதிரி ஸ்கூலை போய் பார்க்கணும். இந்த நாய்களை பின்னாலே நடந்து வர சொல்லணும். இவங்களை முன்னால் விட்டால் நம்மளை தலையை குனி விட்டுருவாங்க. அவங்க இல்லாத நேரம் போகணும். பெரும்பாலும் ட்ராவல் பண்ணி ஒரு ஊரை ரசிக்கணும்னா கூட புருஷன் வரக்கூடாது, அண்ணன் தம்பி வரக்கூடாது. அப்பாவை கூட்டிகிட்டு போகலாம், பாவம் அவர் ஏற்றுக்குவார். இவங்களை பூரா விட்டுட்டு நீ ஒரு தடவை தனியாக திருச்செந்தூர் போயிட்டு வா, நான் அடுத்த வாரம் திருச்செந்தூர் போகிறேங்கணும். நீங்கள் பார்க்குற உலகமே வேறையாக இருக்கும். அங்கே இருக்கிற மனுஷன், பாசி விற்கிற பொம்பளை, வளையல் விற்கிற அக்கா, அவங்கள்ட்டெல்லாம் பேச முடியும். நம்மால் பேசவே விட மாட்டேன், விடு ஏமாற்றிடுவாங்க, நான் பாசி வாங்கி தரேன். ஒரு பொம்பளைக்கு பொம்பளை பேசக்கூட விட மாட்டேன். இவன் வந்து அவன் தெரிஞ்ச மாதிரி பேசிகிட்டு இருப்பான். நம்ம 10 ரூபாய்க்கு 2 வாங்கிடுவீங்க நீங்கள், அவன் 20 ரூபாய்க்கு ஒன்றை வாங்கிட்டு வந்து குறைச்சி வாங்கிட்டு வந்தோம்மா. இன்னும் ட்ராவல் பண்ணணும், நிறைய வாசிக்கணும். வாசிக்க வாசிக்க தான் உங்களுக்கு வந்து உலகத்தில் வந்து உலகம் வந்து பெரிதாகிட்டே போகும். உலகம் பெரிதாகிட்டு போகிறதுல என்ன ஒரு விஷயம்னா, நான் எழுதியிருக்கிறேன் வாசிச்சிருக்கேங்கிறக்காக சொல்லலை, உலகம் பெரிதாகும்போது நம்ம கஷ்டங்கள் ரொம்ப சிறிதாகும்.
நம்ம கண்ணு பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது ஒரு சின்ன கல் கண்ணை மறைக்கிற மாதிரி நம்ம கஷ்டங்கள் நம்முடைய வாழ்க்கையை மறைக்கும். உலகத்தில் நான் தான் ரொம்ப கஷ்டப்படுறேன். என் கூட படித்தவெல்லாம் பிஹெச்டி முடிச்சிட்டா, நான் வந்து அப்படியே இங்கே ட்ரைனிங்காக போயிட்டேன். 35 வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். 40 வருஷம் ஆச்சு. அக்கா மாதிரி தான் நம்மளும் 30 வருஷம் வேலை பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையை இவ்வளோதான் ஒரு பதட்டம் வந்துடும். வாசிக்க வாசிக்க நல்லா ஒரு மராட்டிய நாவல் போன வாரம் வாசித்தேன். ஒரு பொண்ணு ஒரு வீட்டில் வேலைக்காரியாக போய் சேர்றா. குழந்தையா வேலைக்கு, அந்த காலத்தில் குழந்தைகளை வேலைக்கு எடுத்திருக்காங்க. 10 வயசு குழந்தையா வேலைக்கு போனவ அங்கே அவங்க படிக்கிறது எழுதுறதை பார்த்து படித்து அந்த அண்ணன் வாசிக்க சொல்லி தர சொல்லி தர, அந்த அப்பா வாசி தர சொல்லி தர சொல்லி தர வாசித்து கொஞ்சம் கொஞ்சமாக படித்து ஒரு நாள் எழுதிட்டா. அவள் வாழ்க்கையை பற்றி எழுதுன பார்த்தோன்னா நான் அதை வாங்கி கண்டிக்க போகிறான்னு நினச்சி பதறி போய் தெரியாமல் எழுதிட்டேன்னா அப்படின்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பிறந்ததை பற்றி எழுதியிருக்க, நீ வாழ்க்கையில் படுற கஷ்டங்களெல்லாம் எழுதுனா அதுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடச்சிச்சு. அந்த பொண்ணு ஒரு வீட்டில் வேலைக்காரியாக சேர்ந்து படித்து மராட்டியில் அவள் தாய்மொழியில் ஒரு நாவல் எழுதுனா. அவள் எப்படி எழுதுனான்னு கேட்டப்போ சொன்னாங்க, நான் நிறைய வாசித்தேன், என்னை விட கஷ்டப்படுற பலரை உலக இலக்கியத்திலேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன், என் கஷ்டம் பெருசு இல்லை, அதை பதிவு பண்ணேன்னா. ஆனால் நீங்கள் புத்தகங்கள் வாசிக்க வாசிக்க உங்கள் இருதயம் விசாலப்படும், அகலமாகும், உலகம் பெரிதாகும், உங்கள் கவலைகள் சிறிதாகும். நீங்கள் ட்ராவல் பண்ண ட்ராவல் பண்ண உங்கள் கஷ்டங்கள் வந்து ஒடிஞ்சு போயிடும். ஏன்னா நாம் வந்து ஒரு நிரந்தரமான வேலையில் இருப்போம். நிரந்தரமான வேலை இல்லாதவன் நிம்மதியாக வந்து மெட்ராஸ் தெரு ஓரத்தில் ஒரு பீச் ஓரத்தில் 10 ரூபாய்க்கு மாங்காய் விற்று அவள் பொழைச்சிக்கிட்டு இருக்கா. அவளும் பாட்டு கேட்குறா. மாங்காய் அறுத்து கொடுக்கும்போது மனசு மயங்கும்னு ஒரு பாட்டை பாடிட்டு அறுத்து கொடுத்தா ஒரு அம்மா. அந்த பாட்டை முழுசாக பாடினேன். ஐயோ எனக்கு அவ்வளோதான் சார் தெரியும் அப்படின்னா. ஒரு 2 வரி பாடினோன்னு பார்த்தா பிரமாதமான சிங்கராக இருந்தா. ஒரு மாங்காய் விற்கிறவளுக்கு இருக்கிற வாழ்க்கை அனுபவிக்கிற ரசனை பெரிய சிஓக்கு இருக்காது. அவனுக்கு எப்போ பார்த்தாலும் ஷூ கரெக்டாக போட்டிருக்குமா, டை கரெக்டாக இருக்கா, அவ்வளோதான் தெரியும். நீங்கள் உலகத்தில் தனியாக விட்டுட்டீங்கன்னு வைங்க, ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு வைங்க, நாமெல்லாம் திரு திருன்னு ஓடி இறங்கிடுவோம். பெரிய அதிகாரியால் இறங்க முடியாது. அவன் எப்பயுமே யாராவது பைய தூக்குனா தான் அவனால் நடக்கவே முடியும். ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு உலகத்தில் பல விஷயம் தெரியாது. எப்படி வேலை வாங்கலான்னு தெரியும், உலகம் எப்படி வேலை பார்க்குதுங்கிறது தெரியாது. உலகம் அன்பென்னும் பிடியில் தான் உலகமே இயங்கிட்டு இருக்கு. ஒருவர் மேலே ஒருவர் வைத்திருக்கிற அன்பு, பிரியம், காதல், நேசம், பரிவு, இதுதான் உலகத்தை இயக்கிட்டு இருக்கு. அவன் என்ன நினைப்பான்னா, அமெரிக்கன் டாலர், தங்கம், வரும்போது கூட வீட்டில் பேசிகிட்டே வந்தோம், தங்கம் விலை கூடி போச்சு, என்ன பண்ணுறது? எல்லா நாயும் கவரிங்க போட்டு ஏமாற்ற வேண்டியதான், வேறு என்ன பண்ணுறது? கேட்டால் பார்க்க வேண்டியதான், கேட்காட்டி கவரிங்க போட வேண்டியதான், இல்லைன்னா ஒவ்வொருத்தன் கொள்ளையடிச்சிட்டு வான்னு சொல்ல வேண்டியதான். இன்றைக்கி உலகத்தில் வந்து ஆண்கள் எண்ணிக்கையை விட பெண்களோட எண்ணிக்கை ரேஷியோ படி உங்களுக்கு தெரியும். நீங்கள் மெடிக்கல் லைனில் இருக்கீங்க, ஜாஸ்தி இருக்குது. பொம்பளை பிள்ளைங்க உறுதியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கு அந்த அளவுக்கு விசாலப்பட வேண்டும் என்றால் நீங்கள் வந்து பைய தலைமை கொள்ளணும்னா முக்கியமாக வாசிக்கணும், நிறைய படிக்கணும், நிறைய ட்ராவல் பண்ணணும். சார் எனக்கு வயசு 40-50 ஆச்சு, இனிமேல் நான் ட்ராவல் பண்ணி என்ன பண்ண போகிறேன்னா, உங்கள் பிள்ளைங்களை ட்ராவல் பண்ண வைக்கணும்.
பிள்ளைங்களை வந்து அறம் சொல்லி எத்திக்ஸோடு வளர்க்கணும். குறிப்பாக ஆம்பளை பையங்களை வளர்க்கணும். நீங்கள் மாட்டிக்கிட்ட மாதிரி இன்னொரு பிள்ளைகிட்ட இன்னொரு பிள்ளை வந்து இவன்கிட்ட மாட்டிக்கிடக்கூடாது. இந்த நாயை இப்போவே கண்டித்து வளர்க்கணும். இப்போவே அவன் தட்டை கழுவ பழக்கணும். இப்போவே அவன் தட்டை கழுவணும். இப்போவுமே அவன் வந்து பொம்பளைகளை மதிக்க கற்றுக்கணும். இப்போவுமே கண்ணியமாக பேச சொல்லிக் கொடுக்கணும். நம்ம பெண்களையும் ஆண்களையும் சமமாக மதிக்கிற ஒரு சமுதாயம் வரணும்னா அவன் தான் உங்கள்கிட்ட தான் ரொம்ப பிரியமாக இருப்பான். எப்போ அவனுக்கு அப்பாவோட செருப்பு சேருதோ, கையில் எடுத்து கட்டிட்டானோ, அப்போ அப்பனை அவன் எதிரியாக பார்ப்பான். அம்மா அந்த ஆளை சொல்லி வையுமா. 15 வயசு ஆச்சுன்னா அவங்கள்ட்ட சொல்லிடுவான், அந்த ஆள் என் லைனில் கிராஸ் பண்ணுறாரு நல்லா இல்லைம்மா. ஒரு 18-19 வயசில் ஒரு நாள் கேட்பான், எப்படிம்மா இந்த ஆளை போய் கட்டிக்கிட்டேன்னு கேட்பான். இனிமேல் என்னடா பண்ண முடியும் அம்மா அப்படி. அதனால் குழந்தைகளுக்கு எத்திக்ஸ் சொல்லி வளருங்க. நீங்கள் இளைஞர்களாக இளைஞியாக இருந்தீங்க, உங்களால் வாசிக்க முடியும், ட்ராவல் பண்ண முடியும்னா தவிர்க்காமல் பயணங்களை வந்து தொடருங்க. எல்லா இடங்களையும் சுற்றி பாருங்கள். எல்லா மனிதர்களோட உரையாடுங்க. உங்களுக்கு அந்த உரையாடுற வாய்ப்பு இருக்குது. நான் நினைப்பேன், இந்த நர்சஸ் எல்லாம் ரொம்ப பொறுமையாக இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் உதயகுமார்ட்ட சொல்லியிருக்கேன் நான், அடுத்தெல்லாம் வந்தால் பாட்டு போட்டி வை உதயகுமார், அடுத்தெல்லாம் வந்தால் பேச்சு போட்டி வைங்க, விடாமல் பேச வைங்க அப்படின்னு இருக்கேன். ஏன்னா இந்த சினிமாவில் நான் பார்க்கும்போது, இந்த குவிஸ் பார்க்கும்போது ஆச்சரியப்பட்டேன், எப்படி இவ்வளோ விஷயம் உங்களுக்கு டீட்டெயில் தெரியுது அப்படின்னு. யாருக்கு ட்வின்ஸுங்கிறது தெரியுது, உதயகுமாருக்கு உலக்குன்னு பேர் வரைக்கும் தெரியுது. அவளே ஒரு உலக்க. ஆனால் என்ன பிடிக்கும்னா, அந்த பொண்ணுகிட்ட நயன்தாரட்ட 2-3 மன மாறுதல்களுக்கு பிறகு கூட அப்புறமும் ஒருத்தனை கல்யாணம் பண்ணி நான் வாழ முடியும்னு காமிச்சா பாருங்க, அவள் கிரேட். அவள் நடிகையாக இருக்கிறதுனால அது சாத்தியப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. 2-3 பேர் ஏமாத்திடுறான், இல்லை வேணான்றான், அல்லது ஒதுங்குறான், அல்லது அவள் ஒதுக்குறா, என்ன நடந்துச்சோ நமக்கு தெரியாது. அதுக்கு பிறகு கூட வாழ முடியும்னு தெரியுது பாருங்க. இன்னொரு 5-6 வருஷத்தில் எதிர்பார்க்கலாம், இனிமேல் நான் சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொன்னாலும் ஆச்சரியம் இல்லை. சினிமா நடிகைக்கு அந்த ஒரு ஃப்ரீடம் இருக்குது. அந்த ஃப்ரீடம் வந்து காமன் மேனுக்கு இல்லை. அதனால் அப்படி இல்லாதனால என்ன ஆகுதுன்னா, காமன் மேன் சேர்ந்து வாழ்கிறது தப்பு இல்லை. அப்படி இல்லாதனால என்ன ஆகுதுன்னா, அடிக்கலாம், கொல்லலாம், மிதிக்கலாம், கழுத்தை நெரிக்கலாம், உயிரோடு வச்சு எரிக்கலாங்கிற அளவுக்கு வந்துருச்சு. இன்றைக்கெல்லாம் டிவியில் பார்த்தா ஒரு பொண்ணு வந்து அப்பாவுக்கு அழுதுகிட்டே ஃபோன் பண்ணுறா, எனக்கு ரொம்ப கஷ்டம் வாழ முடியாதுன்னு. அந்த அப்பா வந்து அழுதுகிட்டே எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணுன்றான். முதல் அவனை கொல்லணும்ன்றேன் நான், அவனை ஜெயிலில் தூக்கி போட்டுறணும். கொலைக்கு அவன் தான் மொதல் காரணம். அழுதால நீ வான்னு சொல்லியா, இல்லை போய் மருமகனை அடிச்சியா? எனக்கு 2 பொம்பளை பிள்ளைங்க தான், கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. பெண் பிள்ளைகளை வளர்க்கிற போது மிகுந்த தைரியத்தோடு வளர்க்கணும். நீங்கள் 10 ரூபா சம்பாதிச்சாலும் சரி, 20,000 ரூபா சம்பளம் வாங்கினாலும் சரி, 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினாலும் சரி, ஒருபோதும் வேலையை விட்டு கொடுத்துறாதீங்க. அரவிந்த் இல்லைன்னா ஒரு ஜரவிந்து கிடைக்கும், இல்லைன்னா வேற ஒன்று கிடைக்கும். வேலையை மட்டும் விட்டுறாதீங்க. இவங்களை பயமுறுத்துறதுக்கான ஒரே ஆயுதம் பொருளாதாரம் தான். உங்கள் கையில் 10 ரூபா வரதா வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியாமல் ஒரு அக்கௌண்ட் வச்சுருங்க.
எந்த நேரத்துலையும் துணிவாக இருக்கிற தைரியம் பொம்பளை பிள்ளைங்களுக்கு இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இன்றைக்கு வந்து வாசிக்கிற பெண்கள்கிட்ட ஒரு பெரிய உலக தொடர்பு இருக்குது. சினிமா பார்க்குற பெண்கள்கிட்ட அந்த தொடர்பு இல்லை. நம்ம டிவி சீரியல் பார்க்குற பெண்கள்கிட்ட எப்போ பார்த்தாலும் நான் சொன்ன மாதிரி ஒரு 4-5 பேட்டர்னில் பேசி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே ஒரே ரணகலமாக இருக்குது. தயவுசெய்து டிவியில் அந்த சீரியல் மட்டும் பார்க்காதீங்க. சீரியல் பார்க்காத ஒரு சங்கம் ஒன்று ஆரம்பிங்க. உங்கள் 4-5 பேரில் சீரியல் பார்க்காத வீட்டுக்கு போய் யாராவது பார்க்குறாங்கன்னா சீரியல் பார்க்குற நேரத்துக்கு ஸ்வீட்டு காரை எடுத்து கொண்டு போய் அவங்க வீட்டில் கொடுத்து டிவி ஆஃப் பண்ணி பேசிட்டு பேசிட்டு வாங்க. அப்படி தான் குறைக்க முடியும். இன்றைக்கி டிவி சீரியல் தான் பெண்களுடைய மனநிலையை ரொம்ப கெடுத்துருக்கு. அதே நேரத்தில் ஒரு நியூஸ் பார்க்குறது, பாலஸ்தீனில் செத்துக்கிட்டு இருக்கான். நான் சொன்னேன் பாருங்கள், நம்ம கஷ்டம் பெரிய கஷ்டம் இல்லை. பாண்டிச்சேரியிலேருந்து கூப்பிட்டு வச்சு 8 மணி வரைக்கும் பேசிட்டு நீ எப்போ இவங்க சாப்பாடு கொடுப்பாங்கன்னு குழப்பமாக வேறு இருக்குது. அதுலேயும் நீங்கள் வந்து இவ்வளோ பேர் இருக்கிறதுனால ஒரே ரவுண்டாக உட்கார வைப்பாங்களா, 2-3 ரவுண்ட் ஆகுமா? கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு போயிட்டா நல்லதாக இருக்கும் போல் இருக்குது. இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் போடுறது உலகத்தில் கஷ்டமான வேலை. என்னெல்லாம் வாத்தியார் ஒயிட் அண்ட் ஒயிட் போடணும்னா நானாக வேலையை விட்டு ஓடி போயிருப்பேன். நான் கொடியேற்றுற அன்னைக்கு எப்போயாவது ஒரு நாள் ஆஃபீஸர் வர அன்னைக்கு ஒயிட் ஷர்ட் போட்டு போனோன்னா மத்தியானத்துக்குள்ளே சாம்பார் கொட்டிடும் சட்டையில், சாயந்தரம் காஃபி கொட்டியிருக்கும். எங்கேயா பஜ்ஜி சாப்பிட்டோன்னு வீட்டில் கண்டுபிடிச்சிருவாங்க, சட்னி வச்சு பஜ்ஜி சாப்பிட்டீங்களோ, எப்படி இவ்வளோ ஆளாக கண்டுபிடிச்ச, சட்டை பூரா கொட்டியிருக்கையா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வருவோம் நாங்கள். இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் போடுறது பெரிய கஷ்டம். அது இதோட போய் டிஃபன் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போகிறதா, ரூமுக்கு போயிட்டு இங்கே வர்றதா கஷ்டமாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, பெண்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையை வந்து 5 பேர் 6 பேர் கூடிக்கிறம்போது சினிமாவை தவிர்த்து சீரியலை தவிர்த்து இந்த சமூக விஷயங்களை பேசணும். நான் கஷ்டத்தை பற்றி சொல்ல வந்தேன். பாலஸ்தீனில் குடிக்க தண்ணி இல்லாமல் 1000 குழந்தைகள் செத்துருக்கு. குழந்தைகள் குடிக்க தண்ணி இல்லாமல், சாப்பாடு இல்லாமல் இல்லை, குடிக்க தண்ணி இல்லாமல். காசாக்குள்ளே வந்து ஒரு 300 வருஷம் செஞ்சு வச்ச வெடிகுண்டுகளை போட்ட மாதிரி மொத்தமாக காசா ஸ்ட்ரிப்லையும் பாலஸ்தீன்லேயும் குண்டுகள் போடப்பட்டிருக்கு. குழந்தைகள் கை கால் உடஞ்சவங்கள பெற்றோர் என்ன வேண்டுறாங்கன்னா, நாம் என்ன வேண்டுவோம், என் குழந்தைக்கு கை கால் சரியாகணும், வேகமாக இது வந்துடணும், ஆப்ரேஷன் பண்ணிடணும், புண்ணு ஆறிடணும்னு வேண்டுவோம். அவங்க வேண்டுறாங்க, கடவுளே என் குழந்தைய எப்படியாவது வேகமாக எடுத்துக்கோன்னு வேண்டுறாங்க. எவ்வளோ கொடுமை பாருங்கள். அதனால் பாலஸ்தீனத்து குழந்தைகளை பார்க்குற போது, உலக நிலவரத்தை பார்க்குற போது, 30 வருஷமாக யாழ்ப்பாணத்தில் கரண்ட்டு கிடையாது. இந்த பிரபாகரன் விடுதலை புலிகள்லாம் இறந்த பிறகு இப்போ தான் அங்கே மின்சாரம் வந்திருக்கு, இது வந்திருக்கு, மக்கள் போரெல்லாம் வாழ்கிறாங்க. ஆனால் அந்த போரை நடத்தின சமுதாயம் அழிஞ்சு போச்சு. ஒரு உரிமைக்காக போராடுற ஒரு சமூகம் அழிஞ்சு போச்சுங்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா, நாம் வீட்டில் உரிமைக்காக போராடுவது மிகப்பெரிய ஆபத்தாக இருக்காது, கஷ்டமாக இருக்காது. பெண்கள் வைய தலைமை கொள்வது ஆணை விட பெண்ணுக்கு தான் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மூல ரீதியாகவும் ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தி. இதை விஞ்ஞானம் ஒத்துக்கிடுச்சு. உலகத்தில் இதை ஒத்துக்கிடாத ஒரே ஆள் பொம்பளைங்க தான். என் டாக்டர் வந்து டெலிவரிக்கு இருக்கும்போது கூட இருந்தேன். நானே தப்பிச்சு ஒரு 3 தெரு தாண்டி ஓடி போனேன். என் ஒய்ஃபு ஃபோன் பண்ணி குழந்தை பிறந்துருச்சு வாங்க என்ன பிறகு தான் வந்தேன். நான் பக்கத்தில் நின்னே பார்க்க முடியல நம்மளால், பக்கத்தில் ரூமுக்கு வெளியவே நிற்க முடியல, அவள் கத்துறதை சகிக்க முடியல. உடனே பெண்கள் ஃபிசிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க.
நம்ம புரிஞ்சிட்ருக்கோம் வீக்கர் செக்ஸுன்னு. ஆம்பளை தான் வீக்கன் செக்ஸு, வீக்கர் செக்ஸ் வந்து பெண்ணு கிடையாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய திறமை என்ன, உங்களுடைய வளமை என்ன, உங்களுடைய பதிவு என்ன என்பது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் உங்கள் சின்ன வட்டத்துக்குள்ளே இருக்கிறதுனால தெரியல. அந்த வட்டத்தை உடைக்கத்தான் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். ஒன்று, நிறைய வாசிங்கள், நிறைய பயணம் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.